ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மெட்ராஸ் மாகாணம் என்று அழைக்கப்பட்டது. இந்திய சுதந்திரம் அடைந்த பிறகும் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் ஒரிசாவின் சில பகுதிகளை உள்ளடக்கியதாக மெட்ராஸ் மாகாணம் இருந்து வந்தது. 1956ஆம் ஆண்டு நவம்பர் 1 இம் தேதி மாநில மறுசீரமைப்பிற்கு பிறகு மெட்ராஸ் மாகாணம் என்பது மாறி மெட்ராஸ் மாநிலம் உருவானது. ஜூலை 1967 18 இல் மெட்ராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு ஆக பெயர் மாற்றம் செய்யும் தீர்மானம் சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்டது. 23/11/1968 இல் தமிழ்நாடு பெயர் மாற்ற மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. ஜனவரி 1969 14 இல் மெட்ராஸ் ஸ்டேட் என்பது தமிழ்நாடு என அதிகாரப்பூர்வமாக மாறியது. மதராஸ் நகரம் 1996 ஆண்டு சென்னை என்று மாற்றப்பட்டது. சென்னையே தமிழ்நாடு மாநிலத்தின் மிகப்பெரிய நகரமும் அதன் தலைநகரமுகும்.